வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை வேண்டுகின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். இப்பெல்லாம் படிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். படிப்பு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. கல்விதான் பொதுவாகவே எல்லாவற்றிற்கும் ஆதாரம். ஆனாலும் அதிலும் இந்த காலத்திலே கல்வி இல்லாமல் எவனும் பிழைக்கக்கூட முடியாது. கல்வி அறிவு இருந்தால்தான் நன்றாக சம்பாதிக்க முடியும், நன்கு கௌரவமாக வாழ முடியும். அந்த கல்வி அறிவுக்கு நினைவாற்றல் அதிகம், ஞாபகசக்தி ரொம்ப அவசியம் வேணும். ஞாபகசக்தி இல்லைனாக்கா படிக்க முடியாது, படித்து புண்ணியம் இல்லை, மறந்து போச்சுன்னா புண்ணியமே இல்லை. படித்ததெல்லாம் நினைவு இருக்கணும், மறக்கக்கூடாது. அதுக்கு ஞாபகசக்தி வேணும், நினைவாற்றல் வேணும். அந்த நினைவாற்றல் எல்லாத்துக்கும் நல்ல கூர்மையாக கிடைக்கணும். கூர்மையான நினைவாற்றல் யாருக்கு இருக்கோ அவங்க தான் வாழ்க்கையில் எந்த ஒரு தொழிலில் போனாலும் எந்த ஃபீல்டில் போனாலும் நல்ல முன்னேற்றம் காண முடியும், உயர்ந்த பதவிக்கு வர முடியும், வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். அந்த நினைவாற்றல் கூர்மையாக இருக்கணும். அதற்கு ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 4ஆம் இடத்துக்குரியவனும் 5ஆம் இடத்துக்குரியவனும் ஒருவருக்கு ஒரு இடம் மாற்றி வீடு மாறி பரிவர்த்தனையாக இருக்கணும். அதாவது 4ஆம் இடத்துக்குரியவன் 5ஆம் இடத்துலையும், 5ஆம் இடத்துக்குரியவன் 4ஆம் இடத்துலையும் இருக்கணும். அந்த வகையில் மேஷம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 5ஆம் இடம் சிம்மம், அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். 4ஆம் இடம் கடகம், அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஆகவே மேஷம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல சூரிய பகவானும் 5ஆம் இடத்துல சந்திர பகவானும் இருந்தால் அவங்களுக்கு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அது மாதிரி ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 5ஆம் இடம் கன்னி, அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். 4ஆம் இடம் சிம்மம், அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஆகவே ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல புத பகவானும் 5ஆம் இடத்துல சூரிய பகவானும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அது மாதிரி மிதுனம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் அந்த மிதுனம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் துலா, அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். 4ஆம் இடம் கன்னி, அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஆகவே மிதுனம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் 5ஆம் இடத்துல புத பகவானும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அது மாதிரி கடகம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் அந்த கடகம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் விருச்சிகம், அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். 4ஆம் இடம் துலாம், அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே கடகம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அது மாதிரி சிம்மம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் அந்த சிம்மம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் தனுசு, அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். 4ஆம் இடம் விருச்சிகம், அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே சிம்மம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல குரு பகவானும் 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அது மாதிரி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 5ஆம் இடம் மகரம், அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான், 4ஆம் இடம் தனுசு, அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல சனி பகவானும் 5ஆம் இடத்திலே குரு பகவானும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அது மாதிரி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் துலாம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கும்பம், அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான், 4ஆம் இடம் மகரம், அந்த மகரத்திற்கும் அதிபதி சனி பகவான். ஆகவே துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 4ஆம் இடத்துலையோ அல்லது 5ஆம் இடத்துலையோ சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அது மாதிரி விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் அந்த விருச்சிகம் லக்னத்துக்கு 5ஆம் இடம் மீனம், அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான், 4ஆம் இடம் கும்பம், அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகையினால அந்த விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல குரு பகவானும் 5ஆம் இடத்துல சனி பகவானும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அது மாதிரி தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் அந்த தனுசு லக்னத்திற்கு 5ஆம் இடம் மேஷம், அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், 4ஆம் இடம் மீனம், அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். ஆகையினால தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் அந்த 5ஆம் இடத்துல குரு பகவானும் 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். அது மாதிரி மகரம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் அந்த மகரம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் ரிஷபம், அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான், 4ஆம் இடம் மேஷம், அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே அந்த செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துலையும் அந்த சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல இருந்தா மகரம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருந்தா அந்த ஜாதகருக்கு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். கல்விக்கு அதிபதி, கல்விக்கு அத்தியாவசியமான தேவையான ஞாபக சக்தி என்ற அந்த நினைவாற்றல் கூர்மையாக இருந்தால் அந்த கல்வியிலே சிறப்பாக மிளிர முடியும், முன்னேற முடியும், வளர்ச்சி காண முடியும், பெருமை காண முடியும். அப்படிங்கிறதுக்கு அந்த நினைவாற்றல் கூர்மையாக இருக்கணும். அந்த வகையில் இப்பொழுது அடுத்ததாக கும்பம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் அந்த கும்பம் லக்னத்துக்கு 5ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் 4ஆம் இடத்திலே ரிஷபத்தில் இருந்தால் அந்த 4ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடத்தில் இருந்தா, அதாவது கும்பம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல புத பகவானும் 5ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் இருந்தா அந்த ஜாதகருக்கு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும், உயர்ந்த கல்வி கற்பார், அவருக்கு கல்வியின் மூலமாக உயர்ந்த பதவியிலே இருப்பார், ஆகினாலே பெருமை பெறுவார், நன்கு சம்பாதிப்பார், வசதியாக இருப்பார், புகழோடு வாழ்வார். அது மாதிரி மீனம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் அந்த மீனம் லக்னத்திற்கு 5ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த மீனம் லக்னத்திற்கு 4ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே அந்த மீனம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 5ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திர பகவான் 4ஆம் இடத்துல இருந்தா, 4ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் 5ஆம் இடத்தில் இருந்தா, இவ்வாறாக 4 கூடியவனும் 5 கூடியவனும் இடம் மாறி அவங்களுக்குள்ள வீடு மாறிக்கிட்டு பரிவர்த்தனை பெற்றிருந்தா மீனம் லக்னத்தில் பிறந்தவங்க ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல சந்திர பகவானும் 5ஆம் இடத்துல புத பகவானும் இருந்தா, அவ்வாறு 4 5 கூடிய பரிவர்த்தனை ஆகி இருக்கக்கூடிய அந்த மீனம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும். இப்படியாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4 கூடியவனும் 5ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துக்குரியவன் 4ஆம் இடத்துல இருந்தால் அவங்களுக்கு கூர்மையான நினைவாற்றல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஜோதிட சாஸ்திரத்தை உங்களுக்கு எடுத்து சொன்னேன். நன்றி, வணக்கம்.